மா அம்மா இன்னைக்கு வீடியோ ஒரு சூப்பர் கண்டென்ட்டு.
ஆ. ஆமா.
நான் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதுமா
என்னங்க?
ஆ.
நிறைய இந்த நைன்டிஸ் கிட்ஸு எயிட்டிஸ் கிட்ஸ் நினைவுன்னு சொல்லிலாம் போடுறாங்க. அது மாதிரி நிறைய போடும்போது இந்த சிடி பிளேயரு, அப்புறமா cassette, D V D player, C D cassette இதெல்லாம் வச்சு நிறைய பேருக்கு நினைவுலாம் இருக்கா அப்படின்னு சொல்லலாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது தோணுச்சு எனக்கு, ஆனால் இது இவ்வளோ பெருமையாக பேசுகிற அளவுக்கு இப்போ எல்லாரும் ஆயிட்டாங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது, அதை ஏன் நீங்கள் காமிக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு.
ம். நமக்கு தெரியல, அதெல்லாம் ஞாபகம் இல்ல. ஆ. நம்ம கிட்டலாம் வந்து முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் முன்ன ஞாபகம்லாம் இருக்கு. அப்படியே நம்மகிட்ட பாதுகாப்பா.
அப்படி இருக்கும்போது அந்த டிவிடி பிளேயரும் அதுக்கான டிவியும் இப்போவும் நம்மக்கிட்ட இருக்குதுல்ல, அதுவும் முக்கியமாக வேலை செய்யுது.
ஆமா.
அதுக்கு இவர்
ஆமா.
ஆ வேலை செய்யுது.
தான் காரணம். மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக பண்ணி வச்சிருப்பாரு, நல்லா நீட்டாக வச்சு.
இன்னி வரைக்கும் ஒன்றும் சர்வீஸ் பண்ணல.
ஆமாம், நல்ல உழைப்பு.
நாங்க அப்பப்போ அப்பப்போ வரும்போது கேபிள் கனெக்ஷன் இல்லை, எதுவுமே கிடையாது இல்லை. அப்போ அப்பா தான் இதில் அது என்ன தெரியுமா போடுவார்? இது வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆயிட்டுங்க, ஆயிரம் முறை ரெண்டாயிரம் முறை கர்ணன் படம் போட்டிருப்பாரு.
ஐயோ, அந்த கேசட்லாம் இன்னமும் ஓடுது பாருங்க, அதுதான் அதிசயம்.
இருக்கு. இப்போ போட்டு இப்போ இப்போ கூட அதை தான் போட்டு காமிப்பாரு உங்களுக்கு போட்டுறாங்க.
டெம்-
கர்ணன் எங்க வச்சிருக்கேன் தெரியல.
அப்புறம் ஆனால் நான் என்னுடைய சுயநலத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னா,
ராஜநடை
ராஜநடை விஜயகாந்த் அது அது எனக்கு அது டெய் எப்படியும் வாரத்தில் மூணு நாள் பார்த்துருவேன்.
விஜயகாந்த் ரசிகர் இல்லை, அதனால.
ஒரு கேசட்டு படாத பாடுபடுது.
ஏ அம்மா விஜயகாந்த் ரசிகர்ன்றதுக்கு உதாரணம்னா இங்க பாரு,
ரசிகை.
ஐயோ ரசிகன்னா அப்படி ஒரு ரசிகன்.
ரசிகர்ன்றதுக்கு உதாரணம் இது பாரு,
கிட்ட காட்டுடா.
அதை ஓட்டுதான்.
ஓகே, அப்புறமா நான் வந்து ஸ்பைடர்மேன் ரசிகன். இங்கே பாருங்க, ஸ்பைடர்மேன்.
இதெல்லாம் நீ சின்ன பையனா இருக்கும்போது ஓட்டது.
எனக்கு வந்து ஒரு லேடியாக இருந்து எந்த அளவுக்கு எப்படி நடந்துக்கிட்டாங்கிறதுனால இந்த அம்மா எனக்கு பிடிக்கும்.
இரும்பு பெண்மணி.
அதனால வந்து இந்த ஃபோட்டோ நான் ஒட்டி வச்சுக்கிறேன். விஜயகாந்த் என்னுடைய ரசிகன்னு சொல்லலாம். நான் வந்து படிக்கிற காலத்தில் நான் அவரை லவ் பண்ண நான்
அது எல்லாருக்கும் இருக்கிறது தான் சின்ன வயசுல ஹீரோங்களை பார்த்து கிரஷ்.
இல்லை இல்லை ஸ்கூல்லேயே எல்லாருக்குமே விஜயகாந்த் ஃபோட்டோ தான் எனக்கே அனுப்புவாங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் கூட.
ஆனா நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, நீங்க நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க, தொடர்ந்து மூ அவர் படம் வந்தா போய் பார்க்கறது.
பொங்கல் வாழ்த்துல அனுப்புறாங்கல்லடா. ஆ பொங்கல் வாழ்த்துல அனுப்புறாங்கல்ல, அதெல்லாம் விஜயகாந்த் போட்டோலாம் அனுப்புவாங்கம்மா.
எனக்கு வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு எல்லாருமே வந்து விஜயகாந்த் ஃபோட்டோ தான் எனக்கு அனுப்பு. அப்போல்லாம் வந்து நம்ம ஃபோன்லலாம் பேசிக்க மாட்டாங்களா, பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து, பிறந்தநாள் வாழ்த்து, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து விசி கார்டு மாதிரி தான் பிடிச்சவங்க ஃபோட்டோலாம் அனுப்புவாங்க. அது மாதிரி என்கிட்ட நிறையா இருக்கும், நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க அப்போவே. அந்த காலத்தில் படிக்கும்போது அதுதான் நமக்கு ஃபோன் வசதி கிடையாது. இப்போனா ஃபோன் ஆ அப்போ அப்புறம் அம்மன் கோவில் கிழக்காலம் வரைக்கும் நான் ஒரு முந்நூறு முறை பார்த்துருப்பேங்க.
எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல
ஐயோ, ஐயோ, உங்க அப்பாவோட காசெல்லாம் அழிச்சிருக்கேன் அப்படி தொடர்ந்து.
அதாவது திருத்த அதாவது திருத்தணியில் திருத்தணியில் யாராவது இருந்து அந்த பக்கம் சைடில் இருந்தால் திருத்தணியில் கமலா தேட்டரில் வந்து அம்மன் கோவில் கிழக்கால வந்தது. நாலு முறை ஷோ, காலையில் morning show, matinee, first show, second show
அப்போ இதே காலகட்டத்தில் அதே திருத்தணியில் கமலா தேட்டரில் ஏதாவது படம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க. உனக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபேவரட் படம் இருக்காவா திருத்தணி
இருக்கு.
நான் வருஷம் பதினாறு கார்த்திக் படம் பார்த்துருக்கேன்.
தேட்டரில்? எனக்கு திருத்தணி தேட்டர்லையா?
இல்லை, காலேஜ் படிக்கும்போதும் அரக்கோணம் கற்பகம் தியேட்டரில் வருஷம் பதினாறு பதினாறு முறை பார்க்கணும்.
ஆ
நானும் பல்லடத்தில் இருக்கேன், என் ஃப்ரெண்டு ரமேஷ்னு ஒருத்தன், ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போட்டுன்னு கரெக்டாக பதினாறு முறை ஈவினிங் ஷோ மட்டும்.
ஆ ஆ ஓகே.
அது அம்மன் கோவில் கிழக்கால அவ்வளோ முறை பார்த்துக்கிறேன். அப்புறம் வந்து நினைவே ஒரு சங்கீதம், ராதாவும் விஜயகாந்த் நடித்த படம். அது திருப்பி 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 பார்த்துனே இருப்பேங்க, அது பிடிக்கும்.
ம்.
ஆனால் ராஜநடை எல்லாத்தோடையும் எனக்கு பிடிச்சதுனால நான் வந்து கேசட் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டு பார்த்துன்னு இருப்பேன்.
அதாவது அப்போ திருட்டு கேசட்டுங்க, டிவிடி திருட்டு கேசட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் பண்ணக்கூடாது அப்போ அந்த காலத்தில்
வாடகைக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, ஞாபகம் இருக்கு.
வாடகைலாம் கொடுப்பாங்க.
வாடகைக்கு கொடுப்பாங்க பூரா அந்த கேசட்டு.
ஆ.
வாடகைனா பத்து ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரிலாம்.
ஆ பத்து ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா இருந்தது.
ஆ, பத்து ரூபா ஸ்டார்டிங்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்
நானே சின்ன பையனாக இருக்கும்போது ஸ்பைடர்மேன் படத்தை வாடகைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன்.
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிவி வாங்கினது வந்து ஒரு சின்ன டிவி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது ஈசி டிவின்னு ஒரு டிவி. அது எப்போ வாங்கினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வாங்கினேன்.
ம்.
தொண்ணூத்தஞ்சு வரைக்கும், தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் அதை வச்சுருந்தேன்.
பிரியா பிறந்து மூணாவது நாள் அந்த டிவி வாங்கினது.
ம்.
ஆ அப்போ தொண்ணூத்தஞ்சில் வாங்கினது அது.
அப்போ வந்து பஞ்சாயத்து டிவி ஒரே டிவி இருக்குங்களா, அப்போ கோயில்கிட்ட தான் பார்க்கணும். ஒளி ஒளி வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் படம் போடுவாங்க. அப்போ போய் இவன் அப்பு வந்து சின்னதாக இருப்பான், இசுன்னு ஓடுவேன் இவனை இடுப்பில் வச்சுன்னு படம் பார்க்கறதுக்காக.
அந்த அளவுக்கு முக்கியமாக போச்சு டிவி அந்த காலத்தில்.
ஆ
ஆ.
ஏய் அது கிணறு ஒன்று இருக்குடா, அந்த கிணத்துக்கு முன்னே மேலே கீழே சைட்லலாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ.
அந்த பஞ்சாயத்து போடுவாங்க, அந்த டிவி போடுவாங்க, அதை திறப்பாங்க, வந்து டோரை
ம்.
அப் அப்புறம் வந்து பிரியா பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் இருந்தோங்களா, அப்போ வந்து இவர் காசு எடுத்துன்னு வந்து கொடுத்துக்கிறாரு மூணாயிரம் ரூபாய் எங்கள் அப்பா கிட்ட, வச்சுக்க மாமா செலவுக்குன்னு.
திறந்து அதில் உள்ளே போடுவாங்க, அது டிவி இருக்கும்.
ஐயோ எனக்கு செலவுக்கெல்லாம் வேணாப்பா, நான் பார்த்துக்கிறேன். என் பொண்ணு இப்போ ரெண்டாவது குழந்தை பெற்று எடுத்துன்னு வருது, வந்தால் மறுபடியும் அதே கோயில்கிட்ட தான் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
டிவி பார்க்க போயிடுவேன்.
ம்.
அதனால டிவி ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்ததுனால நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரத்துக்குள்ளவே டிவி வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு வச்சார். ஆனால் எங்கள் எங்கள் பொண்ணு வந்து
அதுதான் மொதல் டிவி.
ஆண்டனா தான்டா கஷ்டம்.
ராசியான பொண்ணுங்க, எங்கள் பிரியா ராசியான பொண்ணுங்க. ஃபஸ்ட்டு டிவி வாங்கினோம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றா வாங்கணும். அப்
ஆள் வீட்டுக்கும் ஒரு பொம்பளை புள்ளைய ராசியாக வச்சுக்கிறீங்க.
ஒரு பொம்பளை பொண்ணு இருக்கா.
ஆம்பளை பசங்களாம் உங்களுக்குலாம் இழிச்ச வாசங்க.
ஏ அந்த அந்த டிவி வாங்கின புதுசில் கேபிள்லாம் கிடையாது. அப்போது ஆண்டனா கட்டணும்,
ஆண்டனா.
ஆண்டனாங்க. ஆமாம் ஆமாம்
அது நானே ஃபிட் பண்ணி கட்டுவேன்.
ஆமாம் ஆமாம்.
திடீர்னு ஒரு நேரத்தில் மழை நேரத்தில் காற்றடிக்கும் போது ஆண்டனா திரும்பிடும் மேலே.
ஆமாம், ஞாபகம் இருக்கு. அந்த நினைவு கொடுமையெல்லாம் ஞாபகம் இருக்கு.
ஆ அதுதான், ஆ அதே தான்.
திருப்பிக்கிட்டே வருதா வருதான்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க ஊருக்கு கேட்குற மாதிரி.
அப்புறம் எங்கள் தெருவில் வந்து ஒரே தலைவர் வீட்டில் மட்டும்தான் டிவி இருக்குங்களா, அங்கே கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க. நாங்கள் டிவி வாங்கினதுக்கப்புறம் எங்கள் தெரு ஜனம் எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க அக்கம் பக்கம் எல்லாம் வந்து எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க.
ஆ.
வெளியே கொண்டு வந்து வச்சுருவேன் டிவியை.
இடம் இடம் வந்து பத்தாதுங்களா வீட்டுக்குள்ளே, இந்த மாதிரி ஆள் பதினாறு பதினாறு அப்படி தான் இருக்கும். எங்கள் அப்பா என்ன பண்ணார், இந்த வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் டிவி எடுத்து வெளியே வச்சிடலான்னு வாசலில் வச்சுட்டு ரோட்டில் உட்காந்து பார்ப்பாங்க எல்லாரும்
ம். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு படம் ஞாபகம் இருக்கு. பாளையத்தம்மா படத்தை வாசல்ல வச்சு போட்டீங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம் ஜாலியாக.
வாசல். அப்புறம் மூணு வருஷம் அந்த டிவி ஓட்டினோம். அதுக்கப்புறம் வந்து இவர் இந்த டிவி வாங்கினார்.
எல்ஜி வந்த புதுசு, எல்ஜி வந்த புதுசில் இதை வாங்கினேன்டா ரெண்டாயிரத்தி ஒன்று.
எப்பப்பா வாங்கினேன் இதை?
ஏய் இரு, அது கூட பில்லு கூட என்கிட்ட இருக்குண்டா, இரு காமிக்கிறேன்.
ஐயோ, இவர்கிட்ட ஒரு பெரும் பாடுங்க.
ஆமாம், அப்
ஒரு சி- துண்டு சீட்டை கூட விட்டுருக்க மாட்டார், எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாரு.
ஒரே எங்ககிட்ட பாருங்களா, நாங்கள் வாங்கின நகைங்க இதுலேருந்து வெள்ளி பாத்திரத்துலேருந்து எல்லாம் இவ்வளோ வச்சுன்னு இருப்பாங்க.
அதனாலே வந்து பெருசா நாங்க வந்து கேர் எடுத்துக்க மாட்டோம்.
ஆ அதுதான்
அப்பா இருக்காரு எடுத்து வச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில.
இது பாரு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடுத்தேன் ரேட்டோட சரவணான் கோன்னு
சரவணா அண்ட் கோவா, இது நம்ம சரவணன் கோ.
அரக்கோணத்தில்
அரக்கோணத்தில் எடுத்தது.
ஓ,
ரெண்டாயிரத்தி ஒன்று ஜனவரியில் எடுத்தேன்.
யாருக்காவது இந்த மாதிரி கடை ஞாபகத்துல இருந்தா அரக்கோணம் சொல்லுங்கப்பா. இந்த கடை ஓனரே சொன்னாலும் சரி, இருக்காரா இல்லையா?
பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா அப்போ டிவி. இது எல்ஜி வந்த புதுசு.
பேப்பர் பாருமா, பல பலன்னு வச்சிருக்காரு. இருபத்தி நாலு வருஷம் ஆகுதுமா, ஒரு
எல்லாமே இருக்கும் அப்பா கிட்ட.
இது அதோட book, manual book, L G manual book அப்போ இது இது கொடுத்தது.
சுருக்கம் கூட இல்லை.
ம், பரவாயில்லையே.
அதுக்குள்ளேயே வச்சு அந்த புக்கோடு வச்சிருந்தாலும் அப்படியே இருக்காது.
ம், அப்படியே சேஃப்டியாக இருக்குது.
ம்.
ஆ உள்ள கேரண்டி கார்டில் அது பாரு, சரவணான் கோல வாங்கின அந்த கேரண்டி
ஆ, எனக்கு
ஏய், நம்ம வீட்டில்
கார்டு அந்த மாதிரி இதில் போகிற டேட்டோடு இருக்கும்.
ஞாபகம் இருக்குது, இதில் கேம் எல்லாம் வரும்ல ரிமோட்டில்.
டேட்டு, அது பில் நம்பரு
ஆமாம், அதை இங்கேயும் பாருங்கள் டேட் போட்டிருக்காங்க, எழுதி வச்சிருக்காரு, கைப்படையோடு இருக்குது பாபு.
ம் ம்
பரவாயில்ல, சூப்பர். பதினாலாயிரத்தி முந்நூறுபா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கி இருபத்தி மா ஜனவரி மா ஜனவரி டு ஜனவரி இருபத்தி நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகி இருபத்தஞ்சாவது வருஷம் கால் எடுத்து வச்சு போயிட்டு இருக்கு.
கம்ப்ளீட் முடிஞ்சு போச்சு. ஆ இருபத்தஞ்சாவது வச்சு.
வெற்றிகரமாக வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரே படம் எல்ஜி.
ஆனால் இன்னும் சர்வீஸ் பண்ணல, இதை அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கு.
ஆமாம், அது ஒரு பெரிய விஷயம் நமக்கு.
டெக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கினோம். மூணு வருஷம் கழிச்சு தான் டெக்கு வாங்கினேன்.
ஆ, ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி நாலு டெக்கு வாங்கும்போது அதில் மட்டும் லென்ஸு போயிடுச்சு, lens மட்டும் மாற்றிருக்கேன்.
Philips five point one channel, Dolby digital.
ஆச்சு, ஆன் பண்ணட்டுமா? டிவி பாரு எப்படி ஓடுது பாரு.
இதில் எல்லாரும் கேட்குற கேள்வி ஆன் ஆகுமான்னு.
ம்.
நிஜமாவே ஆன் ஆகுதுங்க. வர பிள்ளைங்க தான் படம் பார்ப்பாங்க இதில்.
நாங்கள் இதில் தானே போட்டு பார்க்குறோம், டைம்
ஆமாம்,
இது பாரு, நான் கொஞ்சம் இது
பாஸுக்காக.
அப்புறம் நான் தான் அம்மா எவ்வளோ நாளைக்கு இதில் பார்ப்பீங்க, கண்ணெல்லாம் வலிக்கும்.
இதில் வந்து இப்போ இப்போ
சரி, நம்ம இந்த டிவியை வந்து தேர்ட்டி டூ இன்ச்சு சும்மா தானே இருக்குது அங்கேயும்.
இது பாரு, இது பிலிப்ஸு கொடுத்த டெக்கு கொடுத்த ரிமோட்டு. இது வந்து இதோட ரிமோட்டு.
ஓ, டிவிடி பிளேயர். இது வந்து டிவி.
ம் இது வந்து டிவியோடது.
இதில் கேமெல்லாம் இருக்கும். கிரிக்கெட் கிரிக்கெட் கேமெல்லாம் விளையாடலாம்.
கேமெல்லாம் இருக்குது, இப்போ இருக்குது, கிரிக்கெட் கேம் இருக்குது.
நான் சின்ன வயசில் விளையாடுவேன் கிரிக்கெட் கேம் இதில்.
ம்.
பாருங்க, இந்த மாதிரிலாம் சிம்பிள்லாம் அந்த காலத்து டிவியில் எல்லாருக்கும் நினைவுகள் இருக்கும். கலர்
ஆண்டனா திருப்பி திருப்பி பண்ணுவோம்ல, இந்த மாதிரி வந்ததுங்க.
அந்த மாதிரி இருக்குது. ப்ரோக்ராம்லாம் வச்சு என்னென்னவோ பண்ணுறாரு.
இல்லை இல்லை, இது இது கொஞ்சம் ரிமோட்டு செல்லு இல்லை,
ரிமோட் கொஞ்சம் வேலை செய்யலையா? ஆ, செல்லு இல்லையா?
செல்லு இல்லை. ஆனால் இந்த ப்ரோக்ராம் மாற்றுற வரைக்கும் கொஞ்சம் இல்லை.
என்ன என்ன மாற்ற போகிறீங்க ப்ரோக்ராமு?
ஏ டிவிலேருந்து ஏவிக்கு வரணும். இப்போ இது டிவி இருக்குது, டிவிலேருந்து இப்போ ஏவிக்கு வரணும்.
ஓ,
ஏவி வந்துடும், ப்ளூ கலர் ஸ்க்ரீன் வந்துடும்.
ஆ, இப்போ ஏவி வந்துருச்சு.
ஓகே, இப்போ ஏவி வந்துச்சா?
டிவிடி பிளேயர் ஆன் பண்ணிட்டுங்களா? ஏ வந்துருச்சு.
இப்போ ஏவி வந்துச்சா? இப்போ டிவி பிளேயர் பாரு, சலை
மா, எனக்கு ரொ நான் ரொம்ப நாள் ஆச்சுமா அதெல்லாம் பார்த்து.
ஏ ராஜநடை போடு.
சலைஞரில் கேசட் போட்டிருக்கேன். என்ன இவ்வளோ கேசட் வாங்கி வச்சுருக்கேன்.
ஆ, பட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரீசெண்டாக வாங்கின சீரீஸ் தானேப்பா? இந்த டூ தௌசண்ட் டென்னு ஃபைவ்ல அந்த மாதிரி வாங்கினதுனே.
இல்லை, ஃபைலை வாங்கினதான், டென்னு கிடையாது, ஃபைலை வாங்கினது அதெல்லாம்.
ஆ, டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபோர் அந்த ரேஞ்சில் வாங்கினது.
ம் டன்னில் நான் எதுவுமே வாங்கலை.
ஆ, எல்லாமே கொஞ்சம் இதுவாக இருக்கும், ரொம்ப பழசாயிடுச்சுல்ல.
ரெண்டாயிரத்தி அஞ்சோடு முடிச்சிட்டோம் இதை.
ஓ ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் இல்லை, அதுக்கப்புறம் வாங்கலை.
இது பாரு, இதில் வர இருக்கா? இதெல்லாம் வந்து கேம் கேசட்டு, ஹிந்தி கேசட்டு, நீ பார்க்குற அந்த கார்ட்டூன் சாங்ஸு இதெல்லாம் இருக்குது.
ம், பாட்டு சாங்கு. ஆமாம்,
இதில் ஒரு ஒரு கேசட்டில் வந்து மூணு படம் வரும், நாலு படம் வரும். இதில் பாரு,
ஆமாம், அப்போல்லாம் அப்படி தானே வரும்.
நான் ஒரு இவங்க பழைய படம் ஆனால் நான் ஒரு ஹாலிவுட் பட பைத்தியம். முப்பது ரூபா சிடி இருபது ரூபா சிடி விற்பாங்களா, போய் டக்குன்னு ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படத்தை ஹாலிவுட் படத்தை போய் வாங்கிட்டு வந்துடுது.
போட்டு வச்சுக்க கேசட்டு.
ஏழு ப்ளே பண்ணணும்.
இதுதான் சிடி வெளியே எடுக்கிறது.
ம் இது சீடி வெளியே எடுக்கிறது.
லோட் ஆகும், கொஞ்சம் டைம் எடுத்து தான். ஆ
ஆ கொஞ்சம் அது பட்டன் சரியாக ஒர்க் ஆகல, அதனால ரிமோட் வச்சுக்கிறது.
அது யூஸ் பண்ணினே இருந்தால் இதுவாக இருக்கும். ரொம்ப அப்படியே நாலு மாதம் கணக்கில் அப்படி அப்படியே இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்.
ம்,
கேசட்டே லாஸ்ட் டைம் இதில் விட்டு போன கேசட்டாக இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
ம், ஆமாம்.
இங்கே பிரச்சனை
சவுண்டெல்லாம் நல்லா இருக்கே.
இன்னும் சவுண்டு ஃபுல்லாக வைக்கலாம்.
இந்த சத்தம்லாம் வருது பாருங்க எக்ஸ்ட்ரா. இப்போ சிடிலேருந்து வர சத்தம், அந்த ப இந்த படத்தோட சத்தம்.
சிடி சவுண்டு இது. ஆ படத்தோட சவுண்டு. ஒரிஜினல் டிவிடி கிடையாதுல்ல.
சல
ஒரிஜினல் டிவிடி கிடையாதுல்ல, அதனால
சலங்கை ஒலி போட்டுருக்காங்களா?
சலங்கை ஒலி கமல்து.
இது டிவி சத்தமா இல்ல அந்த அந்த படத்தோட சிடியோட சத்தங்களா?
அது சிடியோட சவுண்ட். அது டிவி நல்லா வரும்.
ம். டிவி நல்லா வரும். டிஷ் எல்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம எப்பயும் போல.
ஆ மாமூலா போகிறது யூஸ் பண்ணிக்கலாம் நீ.
சலங்கை ஒலி போட்டாருமா. நீ கேட்ட படம்லாம் இல்லம்மா.
ஆ, இருக்குடா ராஜராஜ.
இல்ல உனக்கு இல்லைன்ற, அப்புறமா பாத்துக்கோங்க வேணா.
எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ஃபுல்லாக க்ளீனாக வரும். சிடி வந்து அப்போ காலத்தில் வந்து இப்போ எப்படி நம்ம சொல்கிறோம் ஹெச்டி பிரிண்ட்டுன்னு அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம். ம்.
இல்லை, இது இருபத்தி நாலு வருஷம் முடிச்சு இருபத்தஞ்சாவது வருஷம் அடி எடுத்து வச்சாச்சு.
எல்லாத்த விட டிவி ஓடுதுங்கிற அதிசயத்தை விட எனக்கு அதோட பில்ல புதுசா வச்சிருக்க அதிசயம் தான் எனக்கு இருக்குது.
நான் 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 சொன்னேன், நான் வேணான்னு சொன்னேன் நான்.
அந்த பல்ப் ஒன்று வாங்குறேன்னா அதுக்கு பில்லு கொடுத்தாங்கன்னா அந்த பில்லை கூட நான் அப்படியே அதை ஒரு ஃபைல் மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன்.
நல்லாவே இப்படி ஒருத்தர் இருக்கிறதுனால நாங்க அலட்சியமா சுத்திக்கிட்டு இருக்கோம் போல. ஆனா அம்மா டிவி என்னதான் நல்லா இருந்து நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் சரி, இதுல ஓடிடி எல்லாம் நாங்க ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். பா- யூடியூப் எல்லாம் பார்க்கலான்றதுனால தான் அந்த டிவியை கொடுத்தேன் நான்.
ஆ. அம்மா வந்து டிஷ்ஷு போட்டுக்கலாம். நாங்கள் அந்த டிஷ்ஷுக்கு முந்நூறுரூவா மாதம் இரநூத்தம்பது ரூபா கட்டுறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஓடிடியில் வந்து எல்லாமே ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்கிறதுனால சரி அந்த டிவி அங்கே சும்மா தான் இருக்கும்போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
சரி ஏதோ அப்பா அம்மா கஷ்டப்படாம பார்க்கட்டும்னு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு நான்
ஆ ஓடிடி வேஸ்ட்டாக போகும்ல, யாராவது யூஸ் பண்ணணும்ல.
ஆமா, அங்க நீ பார்க்கவும் மாட்ட, ஃபுல்லா அங்க வந்தா நைட்டு தூங்குறதோட சரி, வேஸ்ட்டு தானே.
ஆமாம் ஆமாம்.
இந்த டிவி எடுத்து வச்சுட்டு அந்த டிவியை கொடுத்து நம்ம எப்படி படம்லாம் வருதுன்னு பார்க்க போறோம்.
ம். ஆமாம், கனெக்ஷன் கொடுத்து இங்கே வச்சிடலாம்.
ம்.
இப்போ இந்த டிவி டெக்கும் நினைவுகள், நீங்கா நினைவுகள்னு
எல்ஜி டிவி.
ஆமா, இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேங்குது, அப்படியே வச்சுக்குவோம் நாங்க, அவ்வளவுதான்.
சொல்லி எடுத்து மேலே வச்சிருக்கோம். இது ஒருத்தர் சேல்ஸு கேட்டார்,
ம்.
அதோ இல்ல
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குற கொடுங்கன்னாரு போன வருஷம்.
வேணாம் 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 வேணாம்.
இல்ல, ஏ அப்பா கொடுக்குறேன்னு சொன்னா நான் தான் விற்க கூடாதுன்னு, அதெல்லாம் விற்கவே கூடாது அப்படின்னு.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும் ஈஸியாக.
போன வருஷம் சொன்னார்.
டிவி வருமா?
இப்போ வந்து ஊருக்கு வந்து நான் கேட்டேன், என்னங்க அந்த டிவி எடுத்துக்கிட்டீங்களான்னு. இப்போ தௌசண்ட் தாங்க போவோன்னாரு, ஆயிரம் ரூபா தான் போவோன்னாரு.
ம்.
டிவியில் மொதல் வாட்டி ஏதோ பாட்டு கச்சேரி ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சலங்கை ஒலியா?
சலங்கை ஒலி போட்டிருக்காங்க பாட்டு.
ஆமா,
ஆ.
இதில் உட்காந்து படம் பார்க்குறது. ஒரு ஒரு சில ஹிந்தி இங்கிலீஷ் படம்லாம் வருது இல்லையா, நீங்கள் சொல்கிற ஸ்பைடர் மேன் அந்த மாதிரி படம்லாம் பிரிண்ட் நல்லா இருக்கும் கொஞ்சம்.
ம். ஆ.
ஆனால் அதை பார்த்துட்டு கர்னல் படம் நல்லாயிருக்கும் பிரிண்ட்டு.
ஆமாம். ஆ. ஓகே,
ஆனால் அதெல்லாம் உட்காந்து போட்டு பார்த்துட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிறதுக்கு.
டிவி இங்க வச்சுட்டு இங்க படுத்துக்கின்னு படம் பார்க்கணும் படுத்துக்கின்னு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளகிற கட்டில தூக்கின்னு வந்து நான் இங்க போட்டுங்க.
அருமையாக வேலை செய்து அம்மாவுக்கும். பாத்தியா காற்று வரல போடுறேன்னு சொல்லிட்டு படம்.
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு என்னை கட்டில தூக்கி போடுறான். ஏன்னா ஒரு சீரியல் கூட ஒரு மூணு நாலு ப சீரியல் பைத்தியம்னு சொல்லலாம் என்ன. ஒரு நாலஞ்சு சீரியல் தொடர்ந்து பார்ப்பேன். அது விஜய் டிவியில் மட்டும்தான் பார்ப்பேன். க சன் டிவியில் ஒரு ரெண்டு மூணு சீரியல் தான் பார்ப்பேன். சன் டிவிக்காரெல்லாம் திட்ட போகிறாங்க, சன் டிவிலே வந்து சமைச்சங்க எங்கே டிவி பார்க்கலையா.
ஆனா அப்ப சமைக்கும் போது வரைக்கும் நீ சன் டிவி தான் பார்த்துட்டு இருந்த.
ஆமாம், அப்போ பார்த்து ஆ விஜய் டிவி இப்போ தான் கொஞ்ச நாளாக தான்.
இப்போதான் நீ அந்த விஜய் டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்ட ஓடிடி எல்லாம் போட்டதுக்கு அப்புறம்.
ஆமாம், அதனால் கொஞ்சம் நைட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே படுத்துக்கினே பார்க்கலான்னு கட்டில் தூக்கி போட்டாச்சு.
ம். கமல் என்ட்ரிங்களா?
ம் கமல் என்றி.
ஆ? சரி, அதே மாதிரி இப்போ அம்மா ஷேர் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
உங்களுக்கு ஏதாவது நினைவுகள்லாம் இருக்கும்.
ஆமாம், பழைய நினைவு நீங்கள் ஏதாவது வச்சுருந்தா இந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு முன்னே வாங்கினதெல்லாம் இருக்கிறவங்கள.
எங் அம்மாவோட வயசு அப்பாவோட வயசுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க.
ஆமாம், அப்படி.
அவங்களுடைய நினைவுகள்லாம் ஷேர் பண்ணுங்க.
ஆ
உங்களுடைய முதல் படங்கள் நீங்கள் அதிகமாக பார்த்தது இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்களும் பார்த்து படிக்கிறாங்க, சந்தோஷப்படுவாங்க.
ஆ, நாங்களும் இந்த டிவி செட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
இது அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபோட்டோ.
ஆமாம், அந்த வீடியோலாம் போட்டிருக்கோம் நாங்கள்.
அதெல்லாம் நான் உட்காந்து அப்புறமா பேசுவேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க பற்றிலாம் நிறைய பேசுவேன் நிறைய.
ஆமாம், அந்த வீடியோலாம் போட்டிருக்கீங்க, ரீயூனியன்லாம் பண்ணியிருக்காங்கப்பா.
ஆமாம், வீடியோ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் எல்லாருமே மீட் பண்ணோம். இடையில வந்து முப்பத்தஞ்சு வருஷம் நாங்கள் யாரையுமே பார்த்துக்கல, யாருமே பேசிக்கல, பார்த்துக்கல.
அதுதான் பெரிய விஷயம். பார்த்துட்டோம், புதுசாக பார்க்குற மாதிரி இல்லாமல் நல்லா க்ளோஸாக பேசிட்டு இருந்தாங்க.
ஏதோ முக்கியமாக நம்ம ஊரில் கூட படிச்சுங்க அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஆனால் வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் சென்னையில், பெங்களூர் இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் நாங்கள் வந்து அன்றைக்கி தான் மீட் பண்ணோம். அதை பற்றி நம்ம ஒரு நாளைக்கு தனி வீடியோவே பேசலாம். இப்போ வந்து நம்ம அந்த வீடியோவை
இப்போ வந்து இந்த இந்த thirty two inch
வச்சுட்டு படம் எல்லாம் எப்படி போகுதுன்னு என் பையன் எங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு கொடுத்துட்டு போனா தானே, நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு எதுவும் தெரியாது இல்லை அதை பற்றி.
normal smart T V. ஆமாம், சரி ஓகே, ஃபிட் பண்ணி கொடுக்குறோம்மா.
சரிப்பா. ஆ ஆ சரி.
இதை அப்படியே பத்திரமா இந்த பொக்கிஷத்தை எடுத்து பத்திரமா வைங்க.
ஆ மேலே வச்சுக்கோ.
இன்னும் பத்து இருபது வருஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் இன்னும் அதிசயமாக
பத்திரமா வச்சுக்கோ.
ஆ இங்கே பாரு, இது நான் எதுக்காக வச்சுருக்கிறேன்னா, ஒவ்வொரு பொருளும் நம்ம பழசு, நம்ம பேரன் பேத்தியெல்லாம் வந்தால் பாரா இதுதான் உங்களுக்கு நாங்கள் சீதனமாக சேர்த்து வச்சுக்கிறோம்.
பார்ப்பாங்க. ஆ ஆ இன்னும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இப்போவே ஆச்சரியமாக பேசிக்கிறாங்க இன்ஸ்டாகிராமில் இந்த டிவிடி பிளேயர்லாம். இன்னும் போச்சுன்னா அது பெருசாக பார்ப்பாங்க.
அதான். ஆ அதனால வந்து அதெல்லாம் வந்து அப்படியே பாதுகாப்பாக வச்சுக்கோ.
அப்படியே இப்போ இருக்கட்டும்.
மலரும் நினைவுகள்.
அவ்வளோதான்.
ஓகே, மலருடன் சேர்ந்து மலரும் நினைவுகள் எங்கள் அம்மாவோட பேர்.
ஆ, மலருடன் சேர்ந்து மலரும் நினைவுகள்.
ஆமாம்.
Super title. Okay ஓகேம்மா, பார்த்து பேக் பண்ணுங்க.
சரி.
ரெண்டு பேரும் பிடிக்கணுமா? கிரிப் இருக்கா?
ஆனால் சரியான வெயிட்டு.
இப்போ அந்த டிவி என்ன பத்து தான் இல்லையான்னு தெரிலப்பா, அது மட்டும் கொஞ்சம் வச்சுக்கோங்கப்பா.
இது புடி, புடி இந்த பாரு, இதை அப்படியே தள்ளிக்கோ.
ஃபைனலாக இந்த குட்டி ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா சும்மா மேலே வச்சுருந்த பலகையை எடுத்துட்டார் அப்பா.
அந்த ஸ்டாண்டு சொல்லு.
இங்கே மேலே இருக்கிறது மட்டும் பார்க்க பக்காவாக நீட்டாக இருக்குது.
எல்லாம் நீட்டாக இருக்குது. இந்த ஸ்டாண்டு கதை தெரியுமா உனக்கு?
ஆ
இந்த ஸ்டாண்டும் அந்த டிவி வாங்கினோம் பார்த்தியா?
அப்போ வாங்கின ஸ்டாண்டு தான்.
அப்போ வாங்கின ஸ்டாண்டு இருபத்தஞ்சி வருஷம் அதுக்கும் மேலே போயிடுச்சு, கீழே போயிடுச்சு, பழக்கம் விட்டு போச்சு.
ஆனால் அந்த மேலே இருக்கிற பலகையெல்லாம் போய் ஆ
நான் பண்ண எடுத்து எல்லாம் சுரண்டி நல்லா க்ளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணேன்.
பெயிண்ட் அடிச்சுட்டு ஆ
ஆ
பெயிண்ட் பண்ணிவிட்டு இந்த பலகை மட்டும் ஒன்று இருந்தது வீட்டில் கொஞ்சம் லென்த்தாக, அதை கட் பண்ணி எடுத்துன்னு வச்சுட்டு அதே மாதிரி ஸ்க்ரூ போட்டு வச்சுட்டேன்.
அதை வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரூ போட்டு வச்சுட்டீங்க ஃபிட்டாக.
இப்போ ரெண்டு பலகை வாங்கிட்டு வந்து சின்னதாக நம்ம வீட்டில் கூட இருக்கும் பலகை அங்கே, அதை கூட ஒரு முறை வரும்போது எடுத்துகிட்டு வந்து கோயம்புத்தூர்லேருந்து இதில் ஃபிட் பண்ணிவிடுவேன்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கேயே ஃபிட் பண்ணிட்டு போதும்.
போட்டால் நீட்டாக அழகா. இந்த ஸ்டாண்டும் அப் அப்போ காலத்து ஸ்டாண்டு எல்லாரும் வாங்குவாங்க அப்போ தான் இல்லையா?
அது நல்ல வேலை தூக்கி போடாமல் இருந்தது, இப்போ யூஸ் ஆச்சுல்ல,
ஆ ஆ
ம்
கச்சிதமாக இருக்கு பாரு பார்க்க.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஸ்டாண்டுலாம்.
ஆமாம், அதுதான். சரி ஓகேம்மா, இது வரைக்கும் இது முடிஞ்சுது.
இதுதான். ம் ஆ ஆ
இதில் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுடைய நினைவுகள்லாம் சொல்லிட்டீங்க, ஞாபகங்கள் எல்லாம் சொல்லிட்டோம்.
ஆமாம், எங்களுடைய பழைய வாங்கினது எல்லாம் சொல்லிவிட்டோம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
ம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக எல்லா நினைவுகளையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், உங்கள் நினைவெல்லாம் பழசெல்லாம் க
அவ்வளோதான்.
உங்களுக்கு யாருன்னா இந்த டிவி வேணுமோ டெக்கு வேணுமோ சொன்னால் நான் உங்களுக்கு கிஃப்டாக தரேன்.
ஆ தருவீங்க தருவீங்க, அம்மா அப்படியே வச்சுட்டு வரேன்.
நான் கிஃப்டாகவே தரேன்.
இல்லை போய் சொல்கிறேன், நான் தரமாட்டேன். ஏன்னா எங்களுடைய நினைவு இல்லையா அது.
ஆமாம்
அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு பொருளாக வாங்குனது. அதனால் நாங்கள் இது வந்து என்னுடைய பேரன் பேத்தி வர வரைக்கும் நான் அப்படியே பாதுகாப்பாக வச்சுக்கிறேன்.
சரி, நீங்கள் பாதுகாருங்க, அடுத்த ஜெனரேஷனில் நான் பாதுகாத்துக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சது கொடுங்க.
அவ்வளோதான்.
குடும்ப சொத்தாக எடுத்து ஒரு எக்ஸிபிஷனில் கொடுத்துருவேன் எங்கேயாச்சும்.
ஆ
ஆ அவ்வளோதான் சொல்ல, ஒரு எக்ஸிஸ் மாதிரி வச்சிடலாம்.
அவ்வளோ.
இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம இன்னும் என்னென்ன பழசு, நம்ம என்னென்ன வீட்டில் நம்ம வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில்.